ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ஸோ நவம்பர் இருபத்தொம்போது ரெண்டாயிரத்தி இருபதுக்கான current affairs என்ன பண்ண போகிறோம் பார்க்க போகிறோம். ஓகேவா? ஸோ தினமும் பத்து முக்கிய நடப்பு நிகழ்வுகள் அப்படிங்கிற தலைப்பில் நம்ம என்ன பண்ணிட்டு வரோம், பார்த்துட்டு வந்துருக்கிறோம். ஸோ ஒரு நாளைக்கு கண்டிப்பாக எக்ஸ்ட்ராவாக three to four current affairs என்ன பண்ணிட்டு வந்துருக்கிறோம், பார்த்துட்டு வந்துருக்கிறோம். ஸோ பெர் டேக்கு வந்து பார்த்திங்கன்னா முப்பது டு நாற்பது current affairs நம்ம என்ன பண்ணலாம், கலெக்ட் பண்ணலாம் நம்மளுடைய வீடியோவிலேருந்து. ஸோ கண்டிப்பாக ஆறு மாதத்தில் வந்து பார்த்திங்கன்னா ஐயாயிரம் current affairs, அதாவது முக்கியமான current affairs நம்ம ரீட் பண்ணிடலாம். ஸோ இந்த ஐயாயிரம் கரண்ட் அஃபேர்ஸோடு நீங்கள் டிஎன்பிஎஸ்சியில் வர எந்த எக்ஸாம் வேணாலும் நீங்கள் அட்டன் பண்ணி அவங்க எத்தனை கொஸ்டின் கேட்டாலும் நீங்கள் என்ன பண்ணலாம், அடிச்சிடலாம். ஓகேவா? ஸோ பீட் பண்ணலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ஸோ அதனால் டெய்லி பார்த்துருங்க. ஓகேவா? நம்மளுடைய வீடியோஸ் வந்து பார்த்திங்கன்னா இது கரண்ட் அஃபேர்ஸ்லாம் வந்து பார்த்திங்கன்னா டெய்லியும் பார்த்துருங்க. ஓகேவா? ஸோ ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதேமாதிரி வந்து பார்த்திங்கன்னா நம்ம சேனலை புதுசாக பார்க்குறவங்க கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதேமாதிரி பக்கத்தில் இருக்கக்கூடிய அந்த பெல் ஐக்கானே என்ன பண்ணிக்கோங்க, கிளிக் பண்ணிக்கோங்க. ஓகேவா? அதேமாதிரி ஆல்ரெடி சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு நம்மளுடைய வீடியோவை ஃபாலோ பண்ணிட்டுருக்கிற நம்மளுடைய ஸ்டூடெண்ட்ஸ் வந்து பார்த்திங்கன்னா நீங்களும் வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேர் இன்னும் அந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணாமல் இருக்கிறீங்க. ஸோ நீங்களும் வந்து பார்த்திங்கன்னா அதை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். ஸோ எந்த லிங்க்கும் இல்லாமல் நீங்கள் என்ன பண்ணிடலாம், அதை பார்த்துடலாம். ஓகேவா? அதேமாதிரி நம்மளுடைய வீடியோஸ் கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்கள் டிஎன்பிஎஸ்சி படிக்கிற உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸுக்கு வந்து பார்த்திங்கன்னா நம்ம வீடியோ லிங்க் என்ன பண்ணுங்கள், சென்ட் பண்ணுங்கள். ஓகேவா? அதே வந்து பார்த்திங்கன்னா நம்ம டெய்லி டெஸ்ட் பேட்ச், ஓகேவா, ஃப்ரீ டெஸ்ட் பேட்ச் வந்து டிஎன்பிஎஸ்சி ஆல் குரூப் ஆஃப் எக்ஸாம்ஸுக்கு நம்ம என்ன பண்ணிட்டுருக்கிறோம், கண்டக்ட் பண்ணிட்டுருக்கிறோம். ஸோ அதில் நீங்கள் வந்து ஜாயின் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக என்னோடய வாட்ஸ்அப் நம்பர் இந்த number, so nine seven five double zero double eight zero five two அப்படிங்கிற இந்த நம்பருக்கு என்ன பண்ணுங்கள், உங்களோட நேம் சென்ட் பண்ணுங்கள். ஓகேவா? ஸோ உங்களோட நேம் சென்ட் பண்ணால் கண்டிப்பாக நான் உங்களை என்னுடைய டெய்லி ஃப்ரீ டெஸ்ட் பேட்சில் உங்களை நான் ஆட் பண்ணுவேன். ஓகேவா? ஸோ அதனால் அதேமாதிரி ப்ரைவேட் மெசேஜ் எதுவும் அனுப்பாதீங்க. இந்த வாட்ஸ்அப்பில் மட்டும் உங்களுடைய நேம் அனுப்புங்க, நான் ஆட் பண்ணுறேன். ஓகேவா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நாம் இன்றைக்கான கரண்ட் அஃபேர்ஸ்குள்ளே போகலாம். ஓகே, ஃபஸ்ட் கொஸ்டின் என்னென்னு பாருங்கள். ஒலியின் வேகத்தை விட எட்டு மடங்கு அதிவேக ஏவுகணை சோதனை நடத்திய நாடு. ஓகேவா? So the answer is Russia. ஓகேவா? ஸோ ரஷ்யா தான் வந்து பார்த்திங்கன்னா ஒலியின் வேகத்தை விட எட்டு மடங்கு அதிவேகம். ஓகேவா? ஸோ இந்த ஒலி கிடையாது, தப்பு இது, இந்த ஒலி. ஓகேவா? இந்த வழி இந்த ஒலிலாம் ரீச் பண்ண முடியாது. ஓகேவா? ஸோ இந்த ஒலி வந்து பார்த்திங்கன்னா லைட்டு, அது வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப அதிகம். ஓகேவா? இது வந்து பார்த்திங்கன்னா சவுண்டு. ஓகேவா? இப்போ நான் சொல்கிறது வந்து பார்த்திங்கன்னா சவுண்டு தான் கம்பேர் பண்ணுறேன். ஓகேவா? இந்த சவுண்டின் வேகத்தை விட எட்டு மடங்கு அதிவேக ஏவுகணை சோதனை நடத்திய நாடு யாருன்னு பார்த்தீங்கன்னா ரஷ்யா. ஓகேவா? ஸோ லைட் கிடையாது. ஓகேவா? லைட் வந்து அதிகம், மிக அதிகம். ஸோ அதனுடைய அதை வந்து ரீச் பண்ண முடியாது யாராலையும். ஓகேவா? ஸோ இந்த சவுண்டு வந்து பார்த்திங்கன்னா கம்மி, அதை வந்து என்ன பண்ணிக்கலாம், ரீச் பண்ணுற மாதிரி என்ன பண்ணிருக்கிறாங்க, கண்டுபிடிச்சிருக்கிறாங்க. ஓகேவா? சரி, இவங்க வந்து பார்த்திங்கன்னா ஆர்டிக்கில் ஆர்டிக் கடல் இருக்குது இல்லைங்களா? ஸோ அதில் வந்து பார்த்திங்கன்னா வெள்ளை கடல் பகுதின்னு ஒன்று இருக்குது. ஓகேவா? ஸோ அந்த வெள்ளை கடல் பகுதியில் தான் என்ன பண்ணியிருக்கிறாங்க இந்த சோ சிர்கான். ஓகேவா? அந்த ஏவுகணை பேர் என்னன்னு பார்த்தீங்கன்னா சிர்கான் ஏவுகணை சோதனை என்ன பண்ணியிருக்கிறாங்க பண்ணியிருக்கிறாங்க. ஸோ ஆர்டிக் கடலில் வெள்ளை கடல் பகுதியில் என்ன பண்ணியிருக்கிறாங்க, சிர்கான் அப்படின்னு சொல்லக்கூடிய அவங்க தயாரித்த அந்த ஏவுகணை என்ன பண்ணியிருக்கிறாங்க, அனுப்பியிருக்கிறாங்க. ஸோ இந்த ஏவுகணை தான் வந்து பார்த்திங்கன்னா ஒளியின் வேகத்தை விட எட்டு மடங்கு என்னது வேகமாக என்னது போ செல்லக்கூடியது. ஓகேவா? ஸோ அதை வந்து பார்த்திங்கன்னா ரஷ்ய நாடு தான் என்ன பண்ணியிருக்கிறாங்க, அமைச்சிருக்கிறாங்க. ஓகேவா? ஸோ அந்த சோதனையை வெற்றியும் பெற்றிருக்கிறாங்க. ஓகேவா? Next one is okay next one பாருங்கள். எந்த மாநிலத்திலிருந்து இந்திய இராணுவ வீரர்கள் சைக்கிள் பயணம் மேற்கொண்டனர்? ஓகேவா? ஸோ எங்கிருந்துன்னா ராஜஸ்தான் மற்றும் குஜராத். ஓகேவா? ஸோ குஜராத் மற்றும் ராஜஸ்தான் ரெண்டு மாநிலத்திலேருந்து என்ன பண்ணாங்க, நம்ம இந்திய இராணுவ வீரர்கள் என்ன பண்ணாங்க, சைக்கிள் பயணத்தை மேற்கொண்டாங்க. ஓகேவா? ஸோ என்னத்துக்குன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ஸோ டிசம்பர் மூணு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுவத்தி ஒன்று இந்தியா பாகிஸ்தான் சண்டை. நம்மளுக்கு வருஷம் தெரியும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தொன்று. இந்த டிசம்பர் மூணையும் இப்போ ஞாபகம் வச்சுக்கோங்க. ஓகேவா? ஸோ டிசம்பர் மூணு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்றில் வந்து பார்த்திங்கன்னா இந்தியா பாகிஸ்தான் இடையே போர் நடந்துச்சு. அந்த போரில் வந்து பார்த்திங்கன்னா இந்தியா என்ன பண்ணுச்சு, வெற்றி பெற்றுச்சு. ஓகேவா? ஸோ இந்தியா வெற்றி பெற்றுச்சு இல்லையா? ஸோ அதை நினைவு கூறும் வகையில் தான் என்ன பண்ணியிருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா இந்த சைக்கிள் பயணத்தை வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய இந்திய இராணுவ வீரர்கள் குஜராத் மற்றும் ராஜஸ்தான் மாநிலத்திலேருந்து என்ன பண்ணியிருக்கிறாங்க, ஸ்டார்ட் பண்ணியிருக்கிறாங்க. ஓகேவா? என்ன பண்ணியிருக்கிறாங்க, ஸ்டார்ட் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ இதனால் ஞாபகம் வச்சுக்கோங்க. ஸோ அதேமாதிரி அடுத்த கரண்ட் அஃபேர்ஸ் பாருங்கள். அந்த இந்திய இராணுவ வீரர்களின் சைக்கிள் பயணத்தின் தொலைவு எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி எழுநூற்றி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தொன்று. அந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்றாம் ஆண்டு போரில் பாகிஸ்தானுக்கு எதிராக இந்தியா வெற்றி பெற்றுச்சு இல்லையா? அந்த வருஷத்தை நினைவுக்கு போகக்கூடுற மாதிரி தான் அந்த கிலோமீட்டர் அமைஞ்சிருக்குது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தொரு கிலோமீட்டர். ஓகேவா? ஸோ குஜராத்து, ஓகேவா, குஜராத் லாக்பாத் லாக்பத் அப்படின்னு அப்படிங்கிற இடத்துல ஒரு இராணுவ முகாம், நம்மளுடைய இந்திய இராணுவ முகாம் இருக்குது. ஸோ அங்கே தான் பார்த்தீங்கன்னா என்ன பண்ணாங்க, ஃபஸ்ட்டு ஸ்டார்ட் பண்ணாங்க. ஓகேவா? ஸ்டார்ட் பண்ணிட்டு அவங்க சென்ற தூரம் வந்து பார்த்திங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தொரு கிலோமீட்டர் தூரம். ஓகேவா? ஸோ அதுதான் அது. ஓகேவா? இதில் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆ ஒன்றாம் ஆண்டு பாகிஸ்தான் போரில் இந்தியா சார்பாக சண்டை போட்ட ஒரு மூத்த வீரர் இருக்கிறாரு. அவர் வந்து பார்த்திங்கன்னா குமரன் சிங். ஓகேவா? அவர் பேர் என்னது, குமரன் சிங் ஜாலா அப்படிங்கிறவர் தான் பார்த்திங்கன்னா இந்த பயணத்தை வந்து பார்த்திங்கன்னா சைக்கிள் பயணத்தை வந்து பார்த்திங்கன்னா கொடியை கொடியசைத்து ஸ்டார்ட் பண்ணி வச்சவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா இந்த குமரன் சிங் ஜாலா. இவர் வந்து பார்த்திங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்றாம் ஆண்டு இந்தியா பாகிஸ்தான் போரில் இந்தியாவுக்கு ஆதரவாக சண்டை போட்டவர் இவர். ஓகேவா? ஸோ இவர் தான் வந்து பார்த்திங்கன்னா இதை ஸ்டார்ட் பண்ணிவிட்டார். ஓகேவா? அதேமாதிரி இந்த டிசம்பர் வருகிற டிசம்பர் மூ மூணு ரெண்டாயிரத்தி இருபது வந்து பார்த்திங்கன்னா இதனுடைய பொன் விழா கொண்டாட போகிறாங்க. ரைட்டா? இதனுடைய பொன் விழா கொண்டாட இருக்கிறாங்க. ஓகேவா? The next one is நெக்ஸ்ட் பாருங்கள், உலக முதலீட்டாளர் வாரம். ஓகேவா? இது கொண்டாடப்படுது வாரம். ஓகேவா? ஸோ இருபத்தி மூணு டு இருபத்தொம்போது போட்டுக்கோங்க. ஓகேவா? நவம்பர் இருபத்தி மூணு டு இருபத்தி ஒம்பது. ரைட்டா? ஸோ இதுதான் வந்து பார்த்திங்கன்னா உலக முதலீட்டாளர் வாரம். ஸோ இதை வந்து பார்த்திங்கன்னா செலிப்ரேட் பண்ணது வந்து பார்த்திங்கன்னா செபி. ஓகேவா? அது ஸ்டாக் எக்ஸ் எக்ஸ்சேஞ்சு. ஓகேவா? அவங்க தான் வந்து பார்த்திங்கன்னா இந்த உலக முதலீட்டாளர் வாரத்தை என்ன பண்ணியிருக்கிறாங்க, கொண்டாடி இருக்கிறாங்க. ஸோ இவங்க வந்து பார்த்திங்கன்னா ஸ்மார்ட் அப்படிங்கிற ஒரு திட்டத்தையும் என்ன பண்ணியிருக்கிறாங்க, முதலீட்டாளர்களுக்கு எஜுகேஷன் சம்மந்தமான ஒரு ஸ்மார்ட் அப்படிங்கிற திட்டத்தையும் என்ன பண்ணியிருக்கிறாங்க, கொண்டு வந்திருக்கிறாங்க. ஓகேவா? கொண்டு வந்திருக்கிறாங்க. ஸோ செக்யூரிட்டி மார்க்கெட் ட்ரைனர்ஸ், இது பேர் என்னன்னு பார்த்தீங்கன்னா செக்யூரிட்டி ஸோ மார்க்கெட் ட்ரைனர்ஸ் அப்படிங்கிற இந்த ஸ்மார்ட் திட்டத்தை என்ன பண்ணியிருக்கிறாங்க, முதலீட்டாளர்களின் கல்வி சம்மந்தமான அந்த ஒரு திட்டத்தை என்ன பண்ணியிருக்கிறாங்க, இந்த செபி அமைப்பு என்ன பண்ணியிருக்கிறாங்க, கொண்டு வந்திருக்கிறாங்க. ஓகேவா? ஸோ இந்த முதலீட்டாளர்கள் வாரம் வந்து பார்த்திங்கன்னா நவம்பர் இருபத்தி மூணு டு இருபத்தொம்போது, ஓகேவா, அன்று போன்ற நாட்களில் என்ன பண்ணுச்சு, கொண்டாடப்பட்டது. ஓகேவா? இது next one is okay next one பாருங்கள், செயற்கை நுண்ணறிவு மற்றும் ரோபோட்டிக் தொழில்நுட்ப பூங்கா எங்கு உருவாக்கப்பட்டுள்ளது? ரைட்டா? ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா பெங்களூர். ஓகேவா? ஸோ பெங்களூரில் தான் பெங்களூரில் தான் வந்து பார்த்திங்கன்னா இந்த செயற்கை நுண்ணறிவு மற்றும் ரோபோட்டிக் தொழில்நுட்ப பூங்கா உருவாக்கியிருக்கிறாங்க. ஓகேவா? ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா இந்திய அறிவியல் கழகம். ஓகேவா? ஸோ இது உருவாக்குனவங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா இந்திய அறிவியல் கழகம். ஸோ அவங்க தான் வந்து பார்த்திங்கன்னா இந்த ரோபோட்டிக் தொழில்நுட்ப பூங்காவை என்ன பண்ணியிருக்காங்க, ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா பெங்களூரில் இருக்குது. இந்திய அறிவியல் கழகம் பெங்களூர் தான் வந்து பார்த்திங்கன்னா இந்த செயற்கை நுண்ணறிவு மற்றும் ரோபோட்டிக் தொழில்நுட்ப பூங்காவை என்ன பண்ணியிருக்கிறாங்க, ஸ்டார்ட் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா மத்திய சயின்ஸ் அண்ட் டெக்னாலஜி. ஓகேவா? ஸோ மத்திய சயின்ஸ் அண்ட் டெக்னாலஜி, ஓகேவா, அமைச்சகம் வந்து பார்த்திங்கன்னா நூற்றி எழுபது கோடி என்ன பண்ணியிருக்கிறாங்க, ஃபினான்ஸ் கொடுத்துருக்குறாங்க. ஓகேவா? ஸோ இதை வச்சு தான் என்ன பண்ண போகிறாங்க, இந்த பூங்காவை என்ன பண்ண போகிறாங்க, ரன் பண்ண போகிறாங்க. ஓகேவா? Next one is okay next one பாருங்கள், பருவநிலை மாற்றம் குறித்த அறிவுசார் தளத்தை வெளியிட்டவர் யார்? ஓகேவா? ஸோ அறிவுசார் தளத்தை வந்து பருவநிலை மாற்றம் குறித்து, ஓகேவா, யாருன்னு பார்த்தீங்கன்னா பிரகாஷ் ஜவடேக்கர் அப்படிங்கிறவர் தான் வந்து பார்த்திங்கன்னா இந்த பருவநிலை மாற்றம் குறித்த அறிவுசார் தளத்தை என்ன பண்ணிருக்கிறாரு, தொடங்கி வச்சிருக்கிறாரு. ஸோ இவர் வந்து பார்த்திங்கன்னா மத்திய சுற்றுச்சூழல், ஓகேவா, மத்திய சுற்றுச்சூழல் மற்றும் காடுகள் நலத்துறை அமைச்சர். ஓகேவா? நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. ஓகே, மத்திய சுற்றுச்சூழல் அண்டு காடுகள், ஓகேவா, துறை அமைச்சர். ஸோ இவர் தான் வந்து பார்த்திங்கன்னா இந்த பருவநிலை மாற்றம் குறித்த அறிவுசார் தளத்தை என்ன பண்ணிருக்கிறாரு, ஸ்டார்ட் பண்ணியிருக்கிறாரு. ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொரு அமைச்சகமும் இந்த பருவநிலை மா பருவநிலை ஒவ்வொரு பருவநிலையிலையும் என்ன பண்ணிருக்கிறாங்க, சில நடவடிக்கைகளை எடுத்திருக்கிறாங்க. அவங்க என்னென்ன நடவடிக்கைகளை எடுத்திருக்கிறாங்க அப்படிங்கிறது என்னன்னு பார்த்தீங்கன்னா இந்த ஒரே த என்னது இந்த ஒரே தளத்தில் போய் நம்ம என்ன பண்ணலாம், பார்த்து தெரிஞ்சிக்கலாம் அப்படின்னு தான் இதில் வந்து பார்த்திங்கன்னா சொல்லியிருக்கிறாங்க. வேறு ஒன்றும் கிடையாது. ஸோ இதை வந்து பார்த்திங்கன்னா பிரகாஷ் ஜவடேஸ் ஜவடேக்கர் அவர் தான் வந்து பார்த்திங்கன்னா இதை தொடங்கி வச்சிருக்கிறாரு. ஓகேவா? Next one is ஓகே, நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா இந்தியாவின் முதல் விமான சரக்கு போக்குவரத்து, வெரி வெரி இம்பார்ட்டன்ட் பார்த்துக்கோங்க ஃபஸ்ட்டு. ஸோ இந்த மாதிரி ஃபை ஃபஸ்ட் ஐட்டம்ஸ்லாம் கரெக்டாக பார்த்துக்கோங்க. ஓகேவா? ஸோ இந்தியாவின் முதல் விமான சரக்கு சேவை எங்கு தொடங்கப்பட்டுள்ளது? ஓகேவா? இது வந்து பார்த்திங்கன்னா லடாக். ஓகேவா? ஸோ லடாக் வந்து இப்போ நம்மளுடைய யூனியன் டெரிட்டரி. ஓகேவா? ஸோ யூனியன் பிரதேசமாக மாறி இருக்குது. ஓகேவா? ஸோ ஜம்மு காஷ்மீர் இந்த லடாக்கும். ஓகேவா? இந்த லடாக்கில் வந்து பார்த்திங்கன்னா லே அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு இடம் இருக்குது. ஸோ அங்கே தான் வந்து பார்த்திங்கன்னா இந்த முதல் விமான சரக்கு சேவை என்ன பண்ண போகிறாங்க, இப்போ ஸ்டார்ட் பண்ண போகிறாங்க. ஓகேவா? இப்போ இது ஸ்டார்ட் பண்ணோன்னு என்னாச்சுன்னா, இப்போ டெல்லியிலேருந்து இந்த லே, ஓகேவா, இந்த லேவுக்கு வந்து பார்த்திங்கன்னா பதிமூணு டன் எடை கொண்ட அந்த சரக்கு என்ன பண்ண போகிறாங்க, ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு அனுப்ப போகிறாங்க. ஓகேவா? ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு என்ன பண்ண போகிறாங்க, அனுப்ப போகிறாங்க. ஸோ அதனால் ஞாபகம் வச்சுக்கோங்க. ஓகேவா? ஓகே, ஸோ இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த போயிங், ஸோ போயிங் நம்மளுக்கு தெரியும், எழுநூற்றி முப்பத்தி ஏழு விமானத்தை தான் என்ன பண்ண போகிறாங்க, இதுக்கு பயன்படுத்த போகிறாங்க. போயிங் எழுநூற்றி முப்பத்தி ஏழு ரக விமானத்தை தான் என்ன பண்ண போகிறாங்க, இந்த சரக்கு போக்குவரத்துக்காக என்ன பண்ண போகிறாங்க, இந்த சேவைக்காக பயன்படுத்த போகிறாங்க. ஓகேவா? ஸோ போயிங் பற்றி ஃபுல்லாகவே நம்மளுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். ஓகேவா? ஸோ போன வருஷத்தில் வந்து பார்த்திங்கன்னா பயங்கர இஷ்யூ ஆனிச்சு. ஓகேவா? போயிங்கில் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஊழல் பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஓகேவா? சரி, ஓகே, அது இருக்கட்டும், இதை பார்த்துக்கோங்க. இந்த விமானத்தை தான் வந்து பார்த்திங்கன்னா இந்த சேவைக்காக இப்போ அனுப்ப போகிறாங்க. ஓகேவா? Next one is okay next one பாருங்கள். அரபு நாடுகளின் முதல் மின்சார உற்பத்தி நிலையம் எங்கு அமைக்க அமைய உள்ளது? ஓகேவா? ஸோ அரபு நாடு யூஏஇயில். ஓகேவா? எங்கன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா துபாயில். ஸோ துபாயில் தான் வந்து பார்த்திங்கன்னா இந்த அரபு நாடுகளின் முதல் மின்சார உற்பத்தி நிலையம் என்ன பண்ண போகிறாங்க, ஸ்டார்ட் பண்ண போகிறாங்க. ரைட்டா? ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா நிலக்கரியிலேருந்து எடுக்கிறது கோல்ஸ். ஓகேவா? ஸோ நிலக்கரி டு மின்சாரம், நிலக்கரியிலேருந்து பார்த்திங்கன்னா மின்சாரம் உற்பத்தி செய்கிறது. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா ரெண்டாயிரத்தி நானூறு மெகாவாட்ஸில் என்ன பண்ண போகிறாங்க, உற்பத்தி செய்ய போகிறாங்க. ஸோ ஒரே ஒரே முறையில் என்ன பண்ணல, இதை உற்பத்தி பண்ணல. என்ன பண்ணுறாங்கன்னா நாலு ஆறுநூறு ஆறுநூறா. ஓகேவா? ஸோ ஆறுநூறு ஆறுநூறு ஆறுநூறா என்ன பண்ணுறாங்க, இதை பிரித்து என்ன பண்ண போகிறாங்க, டிஸ்ட்ரிபியூட் பண்ண போகிறாங்க. ஸோ இது ரெண்டாயிரத்தி இருபதில் ஒரு ஆறுநூறு, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் ஒரு ஆறுநூறு, ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் ஒரு ஆறுநூறு, இது ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் ஒரு ஆறுநூறுன்னு என்ன பண்ண போகிறாங்க, மெகாவாட்ஸ் இதெல்லாம். ஓகேவா? ரெண்டாயிரத்தி இருபதில் ஆறுநூறு மெகாவாட்ஸு, இருபத்தி ஒன்றில் ஆறுநூறு மெகாவாட்ஸு, இருபத்தி ரெண்டில் ஆறுநூறு மெகாவாட்ஸ் அண்டு இருபத்தி மூணில் ஆறுநூறு மெகாவாட்ஸ்ன்னு சொல்லிட்டு என்ன பண்ணுறாங்க, இந்த ரெண்டாயிரத்தி நானூறு மெகாவாட்ஸ் என்ன பண்ண போகிறாங்க, நாலு வருஷத்துக்கு பிரித்து என்ன பண்ண போகிறாங்க, இதை கொடுக்க போகிறாங்க. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா நிலக்கரியிலேருந்து மின்சாரம் உற்பத்தி செய்யும் ஒரு டெக்னிக்கு தான் இது. ஓகேவா? அதை தான் வந்து பார்த்திங்கன்னா இவங்க பண்ண போகிறாங்க. ஸோ துபாய் தான் வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு இப்போ ஸ்டார்ட் பண்ண போகிறாங்க. ஓகேவா?
சரி, இதுக்காக வந்து பார்த்திங்கன்னா இந்த துபாய் அரசு எவ்வளோ அமௌண்ட்டு ஸ்பெண்ட் பண்ணியிருக்கிறாங்க இந்த திட்டத்துக்காக அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா மூணு புள்ளி நாலு பில்லியன். ஓகேவா? ஸோ மூணு புள்ளி மூணு புள்ளி நாலு பில்லியன் யூஎஸ் டாலர் அமௌண்ட்டு தான் என்ன பண்ணியிருக்கிறாங்க இவங்க இதுக்காக ஒதுக்கியிருக்கிறாங்க. ஓகேவா? நெக்ஸ்ட் ஒன் is சரி, நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா இந்த அரபு நாடுகளில் முதல் மின்சார உற்பத்தி நிலையம் மேலும் எத்தனை அலகுகள் தொடங்கப்பட்டுள்ளது? ஸோ நான் ஆல்ரெடி அங்கேயே சொல்லிட்டேன் நாலு. ஓகேவா? ஸோ ரெண்டாயிரத்தி இருபதில் ஆறுநூறு. ஸோ மொத்தம் ரெண்டாயிரத்தி நானூறு மெகாவாட்டு. ஓகேவா? அதில் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபதில் ஒரு ஆறுநூறு மெகாவாட்டு, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் ஒரு ஆறுநூறு மெகாவாட்டு, ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் ஒரு ஆறுநூறு மெகாவாட்டு, ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் ஒரு ஆறுநூறு மெகாவாட்டு. ஓகேவா? ஸோ இப்படி என்ன பண்ணுறாங்க, நாலு அலகுகளாக ஸ்ப்ளிட் பண்ணி என்ன பண்ண போகிறாங்க, ரிலீஸ் பண்ண போகிறாங்க. ஓகேவா? Okay, next one is okay next current affair பாருங்கள். இந்தியா பருவநிலை மாற்றத்திற்கான ஒத்துழைப்பு குறித்த ஒப்பந்தம். ஓகேவா? ஸோ எந்த நாட்டுடன்? ஓகேவா? இந்தியா பருவநிலை மாற்றத்துக்கான ஒத்துழைப்பு குறித்த ஒப்பந்தம் வந்து பார்த்திங்கன்னா பின்லாந்து. ஓகேவா? ஸோ பின்லாந்து நாட்டுடன் என்ன பண்ணியிருக்கிறாங்க, போட்டிருக்கிறாங்க. ஓகேவா? ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா பார்த்துக்கோங்க. இந்த ஒப்பந்தம்லாம் பார்த்திங்கன்னா மத்திய அரசு போடுறது. ஸோ இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா வெரி வெரி இம்பார்ட்டன்ட். ஓகேவா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த நவம்பர் இருபத்தொம்போதுக்கான கரண்ட் அஃபேர்ஸ் முடிஞ்சிருச்சு. ஓகேவா? நம்ம மீண்டும் அடுத்த நாள் கரண்ட் அஃபேர்ஸில் மீட் பண்ணலாம். ஓகேவா? Thank you friends.